வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தூரமாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறாப்புல. வீட்டுக்கு வந்த உடனே நான் கையெழுத்து வாங்க தான் வந்திருக்கேன், இன்றைக்கி எல்லோரும் லீவு போட்டிங்க அதனால தான் வந்தேங்கிற மாதிரி பாரதி கிட்ட போய் சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே வந்து ஃபைல் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம பாரதி மாட்டு வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வரப்போ கரெக்டாக பின்னாடியே வந்து துரையும் வீட்டுக்குள்ளே வந்துட்டு சூர்யாவை பார்த்து அண்ணா அண்ணாங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிறாங்க. நீ இத்தனை நாளாக எங்கண்ணா போன? டேய் எல்லாத்தையும் நான் கொஞ்சம் மறக்கிற மாதிரி ஆயிடுச்சுடான்னு சொல்லி என்னென்னமோ வந்து பொய்யெல்லாம் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கா, திடீர்னு ஒரு ஃப்ளோவில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணாங்கிறான் தம்பிங்கிறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, இவங்க தான் என்னோட அண்ணி, எனக்கு தெரியும், இவங்க தான் என்னோட அண்ணன் சூர்யா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் பிரிவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையேன்னு சொல்கிறோன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம பாரதி வந்து கண்ணாபின்னான்னு கோவத்தில் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா அது நம்ம வீடு மாதிரியே தெரியலையடா, யார் யாரோ வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க, ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கோச்சிட்டு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிறேன்னு தெரில, நீங்கள் ஹஸ்பண்டே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களை தவிர ஸ்ட்ராங்கான ஆதாரம் எல்லாம் ஹஸ்பண்டுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல பாரதின்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கு மாடிக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மித்ரா கிட்ட வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு வர வர ஏதோ ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது, ஆனால் என்ன ஏதுன்னு மட்டும் சுத்தமாக வந்து ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாது நீங்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க நம்ம மித்ரா. போகிற போக்க பார்த்தா ஆதிக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விடாமல் விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது துரையை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க மித்ரா. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், இஷ்டத்துக்கு நீ மாட்டுக்கு வந்து சூர்யாவை போய் அண்ணா அண்ணான்னு சொல்கிற, நீங்கள் வேற, எனக்கு என்ன பாரதி நிம்மதியாக இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இப்போ எனக்கு அதுக்கேற்ற மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நீங்கள் நான் பண்ணுறதை விட சூர்யா செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணாதாங்க பாரதியை உண்டுல்லன்னு ஆக்க முடியும். ஒவ்வொரு நேரமும் வந்து பாரதியை வந்து கஷ்டப்படுத்தணும்னா இதுபடி நடந்துக்கிட்டாதான் உண்டுங்கிற மாதிரி துரை வந்து ஐடியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் சரி வரும்னு நினைக்கிறியா? எனக்கு சரி வருதோ இல்லையோ அந்த அளவுக்குலாம் நான் யோசிக்கிறதில்ல, நான் பண்ணுற செயலை பார்த்து பாரதி கடுப்பாகிறா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது எனக்கு அது போதாதா அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறதும் பார்த்தாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி மித்ராவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மேடம் நான் போகிறேன், ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைலை வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. உங்களுக்கும் கடுப்பேற்றணும்னா சூர்யாவுக்கு ஆதரவாக வந்து பேசுகிற மாதிரியே வந்து ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுங்கள், பாரதி கடுப்பாவா, உங்களுக்கும் அது பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தூரம் வெளியில் வராங்க. பாரதி நீ இனிமேட்டு நிம்மதியாகவே இருக்க முடியாது, அதுக்கேற்ற மாதிரி தான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தூரம் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
சூர்யா அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. வர வர பாரதி எனக்கு ஆதரவும் செல்வாக்கும் கூடிக்கிட்டே போகுது. உனக்கு நீ சொல்கிற எல்லா உண்மைங்கிற மாதிரி யாருமே வந்து நம்ப மாட்டேங்கிறாங்களே பாரதி, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொன்னோன்னே கோவம் கோவமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அவங்க இருக்கிற ரூம் பக்கம் அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன நடக்குது இங்கே, நீ எதுவுமே வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறியே, என்னத்தை சொல்கிறது, இப்போதைக்கு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற, அப்போனா அவன் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு ஏற்றுக்க போறியா அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும், அவன் பக்கம் இப்போதைக்கு உண்மை இருக்கிற மாதிரி அவன் பொய்யால் வந்து நிறைஞ்சிருக்கான், நிச்சயம் உண்மைங்கிற ஒரு காற்று வந்து அடிச்சிச்சுன்னா அவன் இந்த வீட்டை விட்டே வெளியே போயிடுவான், அதுதான் உண்மையாக இருக்க போகுது, பரவாயில்ல இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு தான் சமாளிக்க போகிறான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டுருக்கிறப்ப சூர்யா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மித்ரா வந்து கேட்குறாங்க, பாரதி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அண்ணனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது, நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் ஓவராக வந்து உரிமை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்காப்புல, இது அண்ணனோட வீடு, அப்படி இருக்கும்போது நீங்களாம் இஷ்டத்துக்கு பூஜை பண்ணுறீங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், இது எல்லாம் எங்களுக்கு சுத்தமாக வந்து கடுப்பாகுது, எல்லாம் உங்களுக்காகவும் ஆதிக்காகவும் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூடிய சீக்கிரம் வந்து முடிச்சு வைங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. இவன் என்ன நல்லவ மாதிரி பேசுகிறாளா, இல்லை இவளோட ஐடியா படியில் தான் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம பாரதி அந்த இடத்துல. உடனே வந்து வேக வேகமாக மாடிக்கு போகிறப்ப சுதாகரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. சுதாகரை வந்து பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப, அண்ணா என்னண்ணா கோவத்தில் இருக்கியா? பின்ன என்னம்மா நான் சொல்கிறது, உன் கல்யாணத்தையும் தங்கச்சி அபி கல்யாணத்தையும் நல்ல விதமாக நடத்தி வைக்கணும்னு பார்த்தா நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இது நம்ம தாத்தாவும் பாட்டியும் கஷ்டப்பட்டு நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கட்டி வச்ச வீடுமா. இந்த வீட்டில் நம்ம மட்டுமா இருக்கோம்? ஏதோ சொந்த பந்தம்னா ஏதோ 2 நாள் இருந்தாங்க 10 நாள் இருந்தாங்கன்னா சரிங்களாம். ஆனால் இங்கே நமக்கு தெரியாதவங்களாம் வருஷ கணக்கில் இருக்காங்களேம்மா. இது நம்ம வீடா இல்லை உரிமையில் தாத்தா பாட்டி அவங்களுக்கு கட்டி கொடுத்த வீடான்னு தெரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு சுதாகர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் உனக்காக தான் மித்ரா நான் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அப்படியெல்லாம் நான் இருக்கவே மாட்டேன். என்ன நான் பண்ணுறது, ஆதியோட மனசு மாறணும்ல, அதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து மாறுமா, இல்லாட்டி மாற்றுறதுக்கான வழியை பாரு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது. என்ன இன்னமும் அவன் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான், அவனை ஆமான்னு சொல்லணும் இல்லை இல்லைன்னு சொல்லி அவனை அடித்து துரத்தணும். ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறது எனக்கு என்னமோ கொஞ்சம் சிரமமாக இருக்குமோன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அண்ணா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காதுண்ணா, நம்ம பார்த்துக்கலாண்ணா அப்படின்னு சொல்லும்போது, ஏதோ நீ வந்து சொல்கிற, நீ நம்பிக்கையாக இருந்தால் சரி, கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் சரி, ஆனால் எனக்கு நீ சொல்கிற விஷயத்துலலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லி மித்ரா கேட்குறப்ப, ஒரு விஷயம் நமக்கு எப்படி நடக்கும்னே தெரியாதுமா. அதுவும் இது வாழ்க்கை சமாச்சாரம் பிரச்சனை. அதுவும் ஆதிக்கு எதுவும் தெரியறதுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் வந்து செட்டில் ஆகிறது தான் எனக்கு நல்லதுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. சரி நான் அதுக்கான வழியை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதிக்கிட்ட எப்படிடா அந்த விஷயத்தை வந்து கேட்குறதுன்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து அலமேலு பாட்டி வந்து கேட்டுட்டாங்க. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ஓ இப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்கா, சரி சரி இப்போ அப்போனா சூர்யா வந்து மித்ராவை கூட்டிகிட்டு வந்த ஆள் கிடையாதா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா, இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராதே, நான் யார் என்ன எதுன்னு காட்டுறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அலமேலு பாட்டி. அவங்க என்ன தந்திரமான செயல் வந்து பண்ண போகிறாங்க, நம்ம ஆதியும் பாரதியும் எப்படி பழசு எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி வைக்க போகிறாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வேறு லெவலில் மாசாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.